தே.மு.தி.க மாநில துணை செயலாளரான Austin அந்த கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். தே.மு.தி.க மாநில துணை செயலாளரான Austin கடந்த 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாகர்கோவில் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இதனால் கட்சி மேலிடம் மீது Austin அதிருப்தியில் இருந்தார். தனது கருத்துக்கள் புறக்கணிக்கப்படுவதாகவும் ஆதரவாளர்கள் ஓரங்கட்டப்படுவதாகவும் Austin தரப்பினர் கூறி வந்தனர். இதனால் அவர் கட்சியில் இருந்து வெளியேற உள்ளதாக அவருக்கு நெருக்கமானவர்கள் தொடர்ந்து கூறி வந்தனர். சென்னையில் உள்ள தமக்கு நெருக்கமானவர்களுடன் அவர் இன்று பிற்பகல் ஆலோசனை கூட்டம் ஒன்றை நடத்தினார். அந்த கூட்டத்தை அடுத்து கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்புகள் உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்து விலகுவதாக அவர் தெரிவித்துள்ளார்.
என்ன ஒரு தடவை 25 வருஷமாக அந்த அரசியலிருந்து நம்ம முழுசாக பணியாற்றிட்டு இருக்கோம். அது ஒன்று. ரெண்டாவது, தே.மு.தி.க நம்ம இணைஞ்சு ஒரு 7 வருஷம் ஆச்சு. 2006ல் 5 வருஷம் நம்ம வந்து முழு நேரமாக இந்த கட்சியுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு காலகட்டங்களில் பணி செய்திருக்குன்னு அவருக்கு தெரியும். 2 வருஷமாக கட்சியில் வந்து எந்த பணியிலையும் நம்மளை ஈடுபட விடாமல் நம்மளுடைய செயல்பாட்டையே வந்து தலைவர் வந்து முடக்கி போட்டிருக்காரு. பல்வேறு காரணங்கள் நம்ம மேலே பல வேறு வீணான பழியை சுமத்தி அது மூலமாட்டு நம்ம மேலே ஒரு நம்பிக்கை இழந்த காரணத்தினால பண்ணி போட்டிருக்காரு. அதை பல வகைகளிலும் நம்ம பல நேரங்களில் பல சூழ்நிலையிலும் அவர்கிட்ட எடுத்து சொன்ன பிறகு கூட அந்த நம்ம மீதான ஒரு நம்பிக்கையை பிறந்து மீண்டும் நமக்கு செயல்படுறதுக்கான வாய்ப்பு இது வரைக்கும் வழங்கலை. ஒரு தலைமை வந்து ஒரு நிர்வாகிக்கு மேலே ஒரு நம்பிக்கை இழந்த பிறகு தீ குளிச்சு தான் நம்ம அதை வெளிப்படுத்துறதுக்கு தவிர மீதி எல்லாமே அவர்கிட்ட நம்ம பேசியாச்சு. அப்புறம் ஒரு நம்பிக்கை ஏற்படாதுங்கும் போது நம்ம தொடர்ந்து செயல்படும் போது நம்முடைய அரசியல் வாழ்க்கை வந்து அதுக்கு முடிவுக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு. ரெண்டாவது, இயக்கம் வந்து ஆரம்பிக்கும் போது இந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தியாக அந்த இயக்கம் வந்தது. மக்களோட ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் அந்த 2 ஆண்டுகளில் வந்து பல்வேறு செயல்பாட்டின் காரணமாக இன்றைக்கி மக்கள் வெறுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த இயக்கம் போயிட்டு இருக்கு. அந்த தலைமையோட நம்பிக்கையை நம்ம இழந்துட்டோம், மக்களுடைய நம்பிக்கை இந்த இயக்கம் இழந்துருது. இதுக்கு மேலேயும் நம்ம வந்து எந்த செயல்பாடும் இல்லாமல் முடங்கி போய் அந்த இயக்கத்தில் இருக்குது என்பது வந்து நம்மையே நம்ம ஏமாத்திக்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு ஒரு உள்ளுணர்வு தோணுது. ஆனால் இன்னும் அந்த அரசியல் பயணத்தில் அவரோட நம்ம இணைஞ்சு போக முடியாதுன்னு ஒரு நிலைமை வரனால இன்னைக்கு அந்த இயக்கத்தோடு நம்ம வெளியே வரோம். இப்போ நம்ம வந்து யாருடைய பெயரையும் நான் குறிப்பிட விரும்பலை. ஆனால் என்னை பொறுத்தவரையில் சிலரது தவறான வழிகாட்டுதலால் இந்த இயக்கம் வந்து தவறான பாதைக்கு போயிட்டு இருக்கு. அதுல இருந்து இனிமே கேப்டனால வந்து மீள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில வந்து கேப்டன் இன்னைக்கு சிக்கிட்டு இருக்காரு. நம்ம சிலருடைய தவறான, நம்ம யாரோட பெயரையும் குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்பல, தவறான ஒரு பாதைக்கு இந்த இயக்கத்தை வந்து தவறான வழிகாட்டுதல போகுது. உண்மையிலே அரசியல் ரீதியான கருத்துக்களை சொல்லக்கூடிய கருத்துக்களை கேப்டனால ஏற்றுக்கிட்டு செயல்படுத்த முடியல இதுல. அதனாலதான் எங்களுக்கெல்லாம் வருத்தம். நம்மளுடைய சில கருத்துக்களை, உண்மையான கருத்துக்களை நம்ம வந்து அரசியல் ரீதியாக பேசும்போது அவர் ஏற்றுக்கிட முடியல. நம்ம மீது யாராவது குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னா அதை ஏற்றுக்கிட்டு நம்ம மேல நம்பிக்கை இழந்துடுறாரு. மீண்டும் அந்த நம்பிக்கை ஏற்படுத்த முடியும்னு ஒரு நிலைமை இருந்ததுன்னா நம்ம தொடர்ந்து அந்த இயக்கத்துல இருப்போம். நம்பிக்கை ஏற்படுத்த முடியாத நிலைமை இப்போ வந்துட்டுது. இனிமே நம்பிக்கை ஏற்படுத்தணும் நம்ம தீக்குளிச்சு ஏற்படுத்தணும் அவர்கிட்ட. அதனால அந்த சூழ்நிலை நம்ம வெளியே வரணும். அது நான் இது வரைக்கும் எந்த முடிவும் எடுக்கல சார். இப்போ நான் சென்னையில் இருக்கேன். நம்ம வந்து நம்ம ஊருக்கு போகும்போது நமக்கு ஆதரவாட்டு இந்த இயக்கத்திலேருந்து யாரெல்லாம் வெளியே வரான்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு ஆலோசிச்சு இப்போ ஒரு கட்டம் நம்ம ஆலோசிச்சுட்டு தான் வந்து நான் அந்த முடிவு எடுத்திருக்கேன். விலக போகிறேங்க முடிவு மட்டும் தான் எடுத்துருக்கேன் தவிர எங்கே போகணுங்க முடிவு யார்ட்டையும் நான் கலந்து பேசிக்கிறல. இல்லை நான் ஊரில் போனோம்னா இதை யார் யார் எந்தெந்த நிர்வாகிகள் வராங்க, எந்தெந்த ஒன்றிய செயலாளர் வராங்க, யார் யார் பொறுப்பாளர் வராங்க, எல்லாரையும் வச்சு கலந்து பேசிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கலாங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கு.